ஐயா வணக்கம் ஐயா. நான் Siddhar neri யிலேருந்து பேசுகிறேன் ஐயா. என் பேர் மணிமாலாங்க ஐயா. நான் இந்து மதத்துக்காண்டி நாங்கள் மக்கள்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு, ரொம்ப வேதனைப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு நாங்கள் இந்த பணியை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஐயா. போலீஸ் அதிகாரிகள் எங்களை வந்து உள்ளே விட மாட்டுறாங்க. எங்கள் யூனிஃபார்மை பார்த்தோன்னே எங்களை வெளியே பற்றி விடுறாங்க. நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, வெளியே போங்க அப்படின்னு சொல்லி எங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க ஐயா. Siddhar neriயவே அசிங்கப்படுத்துகிறாங்க. நாங்கள் இந்த மதுரை மாவட்டத்தில் நாங்கள் பிறந்து இந்த மனு உலகத்துக்கு அருளாட்சி பண்ணி எல்லாம் செயல் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கய்யா. புட்டுத்தோப்பில் திருவிழாவுக்கும் கும்பாபிஷேகத்துக்கும் எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் பண்ண விட மாட்டேன்ட்டாங்கய்யா. திருச்செந்தூர்லேயும் அந்த மாதிரி பண்ணாங்க. இங்கே மதுரையிலையும் பெண்களை வந்து ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்க, அசிங்கமாக நடத்துகிறாங்க, கேவலமாக பண்ணுறாங்க. எந்த அடியார்களும் உள்ளே போக முடியலை. நீங்கள் போனால் உள்ளே வெளியே போங்க, உங்களை யார் இங்கே வர சொன்னா அப்படின்னு சொல்லி எங்களை அசிங்கப்படுத்துகிறாங்கய்யா. இதுக்கு நீங்கள் தான் ஒரு நல்ல தீர்வு கொடுக்கணும் அப்படின்ட்டு நிறைவு பிடிக்கிறாங்கய்யா.